திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் கல்விங்கிற தலைப்பில் திருமூலர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பறிந்தேன் உடலோடு உயிர் கூடி செறிப்பறிந்தேன் மிகு தேவர் பிரானை மறிப்பறியாது வந்து உள்ளம் புகுந்தான் கரிப்பறியா மிகும் கல்வி கற்றேனே. திருச்சிற்றம்பலம். மாசில்லாத உயர்ந்த கல்வி, அதாவது ஞான நூல்களை நான் கற்றுக்கிட்டேன். அதனால் இந்த உயிரை உடலோட கூட்டிய இந்த இறைவன் வந்து படைக்கிறான்னா நம்மளுக்கு நம்ம செஞ்ச வினைக்கேற்ற மாதிரி உடலை கொடுக்குறான். அந்த உயிரையும் உடலையும் கூட்டி வச்ச அந்த பெருமானை அறிஞ்சுக்கிட்டேன். அதன் பயனாக அந்த இறைவனை உள்ளத்திலேயே இருத்த தெரிஞ்சுக்கிட்டேன். அவனும் மீண்டும் போகாதவனாக என் உள்ளத்திலேயே வந்து பூந்து இருந்துக்கிட்டான். அதாவது உயிர் உடலோடு கூடியதன் பயனை பெற்று அப்படி தேவாதி தேவனாக இருக்கக்கூடிய அந்த தேவர் பிரானை செறிப்பறிந்தேன் அப்படின்னும் கற்றதற்கு தகுதியான நூல்களை கற்றுக்கிறணும், அந்த கற்ற கல்விக்கு தக்கவாறு அந்த நெறியில் நிற்கணும் அப்படின்னு நம்ம வள்ளுவ பெருமான் சொல்லியிருக்காரு பாருங்க. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நம்ம கற்ற கல்வி அந்த நெறிமுறையில் நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதைத்தான் இவர் கரிப்பறியா மிகும் கல்வி கற்றேன் அப்படின்னு சொல்கிறார். சிறப்புடைய கல்வி கல்வி என்பதும் அதனோட பயன் என்னன்னு இந்த பாடலை சொல்கிறாரு. அடுத்த பாடலில் கற்றறிவாளர் கருதிய காலத்து கற்றறிவாளர் கருத்திலோர் கண்ணுண்டு கற்றறிவாளர் கருதி உரை செய்யும் கற்றறி காட்ட கயலுல ஆக்குமே. அதாவது பாம்பின் காலை பாம்பறியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி கற்றவர்கள் தான் கண்ணுடையோர், மற்றவங்க எல்லாம் முகத்தில் இரண்டு புண்ணுடையோர் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். அந்த கற்ற அறிவினை உடையவங்களுக்கு தான் அந்த அறிவால் கருதல் அளவுன்னு சொல்லுவாங்களே நம்ம சித்தாந்த கருத்துப்படி, அது மாதிரி அந்த கருதி உணரும் தன்மையால் உள்ளத்தில் சிறப்பாக ஒரு கண் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க அந்த அனுமானம் முறைப்படி அவங்களுக்கு செய்யக்கூடிய முறைகள் தெரியும் அப்படிங்கிறாங்க. இனி அந்த கற்ற அறிவினையுடையோர் ஆராய்ந்து சொல்லுகிற அந்த உரை, கல்வி உரையானது, அறிவுரையானது பாலை நிலத்தில் கயல் மீன் பிறழச் செய்தது போல் நன்மையை பயக்கும் அப்படிங்கிறார்.
பாம்பின்கால் பாம்பறியும்னா அது கல்வி கற்றவங்களுக்கு தான் அந்த கல்வி கற்றதனுடைய பெருமையை தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாலையை எப்படி நிலத்தில் கயல் மீன் பாய இருக்குது அப்படின்னா அந்த பாலை நிலம் வந்து மருத நிலமாக மாறிடுச்சான். அப்படி அறியாமையால் பால்பட்டு கிடக்கக்கூடிய இந்த உள்ளத்தை கற்ற கல்வியின் மூலமாக அறிவுடையதாக செஞ்சால் அந்த கற்ற அறிவானது கயலை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி, எனவே அவரோட கற்றவர்கள் சொன்ன சொல் வந்து மற்றவங்களால் கேட்கக்கூடியது. அதனால் கல்வியின் சிறப்பும் அது தன்னை உடையாருக்கு அன்றி பிறர்க்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற இந்த பாடலை சொல்கிறாரு. அடுத்த பாடல், நிற்கின்ற போதே நிலையுடையான் கழல் கற்கின்ற செய்மீன் கழிந்தரும் பாவங்கள் சொற்குன்றல் இன்றி தொழுமின் தொழுதபின் மற்றொன்றில்லாத மணிவிளக்காமே. அதாவது கற்பதற்கு உரிய காலம் வந்து இளமை காலம்னு சொல்லப்படுது. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அப்போ அந்த இளமை காலத்தில் தான் அறிவு, ஆற்றல், நம்முடைய செயல்பாடு எல்லாமே சிறப்பாக இருக்கும். வயது முதிர்ந்துச்சுன்னா நம்ம உட்கார முடியாது, நடக்க முடியாது, அப்படிலாம் ஒரு அந்த இடர்பாடுகள்லாம் இருக்கும். அப்படி இல்லாமல் அந்த இளமையிலேயே கற்றுக்கிறணும், அதுதான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த இளமையோ நிலை இல்லாதது. ஆனால் இறைவனை என்றும் நிலைத்த நித்த பொருள். அதனால தான் நிலையுடையான் கலன்னு சொல்கிறார். அப்படி நித்தனாக இருக்கக்கூடிய பெருமான் அவனுடைய திருவடியை, அந்த திருவடியை அடையக்கூடிய அந்த கல்வி, அந்த கல்வியை, அந்த கல்வி கற்கும் பொழுது என்ன ஆகும்னா மெய்நூல்களை கற்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மெய்நூலை கற்கிறதுனாலமாக நம்மளுடைய வினை மாசு, இந்த பாவங்கள் இதெல்லாம் கலன்றரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நம்மளுடைய வினை எல்லாம் நீங்கும். இதையே வள்ளுவர் சொல்கிறாரு, கற்க கசடர கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த கற்ற வண்ணம் நிற்காத பொழுது அந்த கற்றதனால் பயனில்லை அப்படின்னு சொல்லி, கற்றதனால் ஆய பயன் என்கொள் வாலறிவான் நற்றால் தொழார் எனின்னு சொல்லிட்டார். அந்த கல்வியின் உண்மை பயன் வந்து இறைவனுடைய திருவடியை தொழுவதே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, சொற்குற்றல் இன்றி தொழுமின், அது தொழும்போது எப்படி தொழணுமா, எந்த குற்றமும் இல்லாமல் தொழணும் அப்படிங்கிறார். அந்த திருவடி கல்வியால் வினை நீங்க பெற்று அப்படி இறைவனை தொழுதும் பொழுது அந்த கல்வி என்ன செய்யுமா, தூண்டா மணி விளக்கு போல் விளங்குமா. விளக்குகளுக்கு ஏதாச்சும் ஒரு தூண்டு வச்சு தூண்டி விடுவாங்க. ஆனால் தூண்டாமணி விளக்கு எந்த ஒரு நம்ம செயல்பாடும் செய்ய வேண்டியதில்லை. அப்படி தூண்டா மணி விளக்கு மாதிரி நான் அந்த கல்வி அவங்களுக்கு முன்னின்று செயல்படும் அப்படின்னு சொல்கிறார். இதையே சேக்கிழார் பெருமான் நம்ம சிறுத்தொண்டர் புராணத்தில் சொல்கிறாங்க. தம் உள்ளம் நிறைவு பெறச் செய்யும் கலைத்துறைகளை எல்லாம் இடைவிடாது கற்று அவை எல்லாவற்றாலும் தெளிவு பெற்ற முடிந்த பொருளாக இருப்பது சிவனடியில் பொருந்திய அன்புடைமையே அப்படின்னு தெரிஞ்சு அந்த இறைவனுடைய திருவடி யமனை உதைத்த இறைவனுடைய திருவடியிலேயே அன்பு கொண்டு ஒழுகினார் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. பாடல்: உள்ள நிறை கலைத்துறைகள் ஒளிவின்றி பயின்று அவற்றால் தெள்ளி வடி அறிந்த பொருள் சிவன்கழலில் செறிவென்று கொள்ளும் உணர்வினின் முன்னே கூற்றுதைத்த கழற்கு அன்பு பூண்டு விளங்கினார் அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். இந்த திருவடி கல்வியே திருஞான சம்பந்த புராணத்தையும் சொல்கிறாரு. சிவனடியே சித்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், அது மட்டும் இல்லாமல் ஓமையிலா கலைஞானம், இதெல்லாம் பெற்றார். அதுக்கப்புறம் இறைவனுடைய திருவடியை பலவற்றாலும் தொழுது அதனால் அடையக்கூடிய அந்த அனுபவத்தையே அதே பாட்டிலையும் சொல்கிறார். பவம் அதனை அறமாற்றும் பாங்கினில் ஒழுகிய ஞானம் உணர்வறிய மெஞ்ஞானமும் ஞானசம்பந்த பெருமான் பெற்றார்னு இதில் காமிக்கிறார். அதாவது உண்மை கல்வி என்ன அப்படின்னா மெஞ்ஞான நூல்களை கற்பது தான் உண்மையான கல்வி அப்படின்னு சொல்லி இந்த கல்விங்கிற தலைப்பில் நம்ம 3 பாடல்களை பார்த்துருக்கோம். அடுத்த பதிவில் சில பாடல்களை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.